தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதிய சங்கத்தினர் சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை இயக்கத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் மாநில தலைவர் நாராயணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த போராட்டத்தை மாநில தலைவர் தமிழ்ச்செல்வி துவக்கி வைத்தார். இதில் மாநில துணைத் தலைவர் தனபாக்கியம் மற்றும் மாநில செயலாளர் சுசீலா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முதலாவதாக சங்கத்தின் பொதுச் செயலாளர் மாயமலை கோரிக்கை விளக்க உரையை வாசித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாயமலை, இந்த சமூக நீதி அரசு தேர்தல் வாக்குறுதிப்படி எங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும், வாக்குறுதி கொடுத்து வாக்கு வாங்கிய விடியல் அரசு எங்கள் கோரிக்கைக்கு செவிமடுக்க மறுக்கிறது என்றும், 40 ஆண்டுகளுக்கு மேல் சத்துணவு அங்கன்வாடி திட்டங்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றுள்ள எங்களது சிறப்பு பென்ஷன் ரூபாய் 2000 மட்டுமே உள்ளது என்றும், 2021 சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதி எண் 313-ல் சத்துணவு அங்கன்வாடி ஊழியர் பென்ஷன் முறைப்படுத்தப்படும் எனவும், சமூக நலத்துறை அமைச்சர் எமது சங்க மாநாட்டிற்கு வருவதாகவும் கோரிக்கைகள் குறித்து அறிவிப்பதாகவும் கூறினார். ஆனால் வரவில்லை. 2023-ல் உண்ணாவிரத போராட்டம் நடத்திய பின் எங்களை அழைத்து பேசியும் கூட்டமர்வு கூட்டங்கள் நடத்தியும் பென்ஷன் உயர்வு, அகவிலைப்படி குறித்து மாண்புமிகு முதல்வரிடம் பேசி அறிவிப்பதாக கூறினார். நிதியமைச்சரை நாங்கள் சந்தித்த போது உங்கள் துறை அமைச்சர் பரிந்துரையை நிறைவேற்றி தருகிறேன் என வாக்குறுதி தந்தார். ஆனால் சமூக நலத்துறை பரிந்துரைத்த கருத்துக்களை நிதித்துறை நிராகரித்து விட்டது. ஆகையால் கடந்த 4 ஆண்டுகளில் எமது சங்கத்தின் முறையீடுகளும் போராட்டங்களும் பயனற்ற சூழலில் உள்ளது என்றும், ஆகையால் நடக்கும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் எங்கள் கோரிக்கையான தேர்தல் வாக்குறுதிப்படி சிறப்பு பென்ஷன் ரூபாய் 6750 வழங்க வேண்டும், அகவிலைப்படி வழங்கிட வேண்டும். மேலும் ஈமச்சடங்கு நிதி ரூபாய் 25,000 வழங்கவும் மற்றும் தேசிய மருத்துவ காப்பீடு மற்றும் மருத்துவ படி ரூபாய் 300 வழங்கவும், மேலும் குடும்ப ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்றும் எங்களுக்கு விடியல் கிடைக்கும் வரை எங்கள் போராட்டம் தொடரும் என்று அவர் தெரிவித்தார். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெற்ற முற்றுகை போராட்டத்தில் மாநில தலைவர் ரமேஷ், மாநில அமைப்பு செயலாளர் ஆண்டனி, பொதுச் செயலாளர் நூர்ஜஹான், பொதுச் செயலாளர் வாசுகி, மாநில தலைவர் ஆறுமுகம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். மேலும் சிறப்புரையை ஓய்வூதியர் பேரமைப்பு பொதுச் செயலாளர் வெங்கடேசன், நிறைவுரையை மாநில தலைவர் சுப்பிரமணியன், நன்றி உரையை மாநில பொருளாளர் ஆனந்தவல்லியும் கூறினார்கள். இதில் தமிழ்நாடு சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கத்தினர் 5000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
குடும்ப ஓய்வூதியம் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். ஈமச்சடங்கு நிதி ரூபாய் 25,000. தமிழக முதல்வரே, தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
தேர்தல் வாக்குறுதிப்படி 6750 பிளஸ் டிஏ எங்களுக்கு வழங்கணும். தேர்தல் வாக்குறுதி கொடுத்துட்டு வாயை மூடிட்டு 4 வருஷமா கடத்திட்டாரு. அடுத்தது எங்களுக்கு முறைப்படி கொடுக்க வேண்டிய பாதுகாப்பு நிதி கொடுக்கணும், பென்ஷனு, அது இல்லாம மருத்துவ காப்பீடு, ஈம சடங்கு தொகை 25,000 அதையும் வழங்கணும். இதெல்லாம் வந்து தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தது. தனியா முதல்வரை சந்திக்க எவ்வளவோ தடவை முயற்சி பண்ணோம். தனிப்பட்ட முறையில எவ்வளவோ கடிதங்கள் கொடுத்துருக்குறோம். தனிப்பட்ட ரோட்ல ஒரு கடிதம் வாங்குறாரு முதல்வர், பாக்குறாரு, உடனே வீடியோ எடுக்கிறாங்க, அதை போடுறாங்க. நாங்க கிட்டத்தட்ட 5-6 லட்சம் பேர் இருக்கிறோம். நாங்க எங்களுடைய அங்க அவர் காதுக்கு போகலன்றது எனக்கு தெரியல. ஆகையால இந்த விஷயத்தெல்லாம் உங்க காதுல கவனத்துல கொண்டு வந்து எங்களை கூப்பிட்டு எங்க மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசணும். எத்தனையோ பத்திரிகை செய்தி கொடுத்துட்டோம், எவ்வளவோ பேட்டி கொடுத்துட்டோம், நேரடியா எவ்வளவு பேர் அலைஞ்சு திரிஞ்சு ஆகி போச்சு. தனித்தனி நபரா கொடுத்துருக்கோம், கையெழுத்து இயக்கம் நடத்திருக்கோம், முறையற்ற போராட்டங்களா நிறைய நடத்திருக்கோம். எவ்வளவு போராட்டம் பண்ணியும் அவர் செவிக்கு ஏறலன்னு சொன்னா அதை நாங்க நம்ப தயாரா இல்ல. இது இறுதி கட்டமா நாங்க முற்றுகை போராட்டம். இதுல அவர் வாய் திறந்து சொல்லலைனாக்கா வேற மாதிரி மாநில குழு முடிவெடுக்கும், தனிநபரா கூட முடிவெடுப்போம் நாங்க. அது வந்து முதல்வர் காதுக்கு எட்டணும்ன்றது தான் இப்போ நாங்க சொல்றது. நாங்க ஏன் எங்களுக்கு நாங்க 40 வருஷமா இங்க இருந்துட்டு 2000 ரூபாய் பென்ஷன் இந்த காலத்துல அசிங்கமா இல்ல கேவலமா இல்ல இது சொல்றதுக்கு? 1000 ரூபாய் வீட்டுல இருக்கிறவங்க வாங்குறதுக்கு கூட எங்களுக்கு கிடையாது. மகளிர் உரிமை தொகை மகளிர் மகளிர்னு போட்டு வாட்டி எடுத்து மகளிரையும் ஆடவரையும் ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டு வேடிக்கை பாக்குறாரு. மகளிர் பஸ் எல்லாம் சொல்றீங்க கரெக்ட். ஏன் எங்க மகளிரா தெரியலையா? வயசான காலத்துல நாங்க உங்களுக்கு என்ன பண்ணிட்டோம்? ஏன் அப்படி ஒரு காழ்ப்புணர்ச்சி உங்களுக்கு? உங்க தந்தை இருந்திருந்தாருன்னா செய்திருப்பாரு, கம்பீரமான தலைவர். நீங்க கம்பீரமா காட்டிட்டு எதுக்கு இப்படி எல்லாம் ஏமாத்துறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஆகையில முதல்வர் வந்து கண்டிப்பா இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர்லயே எங்க மாநில கோரிக்கையை நிறைவேற்றணும். நிறைவேற்றலைன்னா வேறுகட்ட போராட்டங்கள்ல நாங்க எடுப்போன்றதை இந்த முற்றுகை போராட்டத்தின் வாயிலாக இதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைக்கு யாரும் கலைஞ்சு போக தயாரா இல்ல, அதையும் நல்லா சொல்லிடுறேன், இப்ப கேட்டுக்கோங்க. இன்னைக்கு தீர்ப்பு ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும். ஜட்ஜ்மெண்ட்டையே அவர் வந்து இன்னும் அதை பரிசீலிக்கலன்றாரு, அதெல்லாம் ஏத்துக்க முடியாது. ஒரு நாள் அன்னைக்கு நடக்கிற ஸ்பாட்ல நடக்கிற விஷயம் தெரியுது, அதை பரிசீலிக்கலைங்க. அப்புறம் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து இவ்வளவு நாள் ஆகுது, ஏன் அதை பண்ணல? அந்த எங்களுக்கு 2.57 காரணியும் அதுக்குரிய அந்த அப்டேட் கொடுத்துருக்காங்க. 1/4/17 அந்த இதையும் கொடுக்கணும் எங்களுக்கு. அதெல்லாம் வழங்கலைன்னா விட மாட்டோம். இப்போதைக்கு எங்களுக்கு அந்த 6750 பிளஸ் டிஏ ஈம சடங்கு தொகை இதெல்லாம் எங்களுக்கு அறிவிக்கலைன்னாக்கா முற்றுகை முற்றுகையாவே இருக்காது. அடுத்த கட்டம் உங்களையே முற்றுகை போடுவோம். தேவிகா, மாவட்ட செயலாளர், சென்னை.
அரசின் 2021 சட்டமன்ற தேர்தலின் போது அவர்கள் தேர்தல் அறிக்கை 313 சொல்லியபடி குறைந்தபட்ச சிறப்பு பென்ஷன் ரூபாய் 6750 வழங்க வேண்டும் என்பது எங்களது பிரதான கோரிக்கை. 4 ஆண்டுகள் கழிந்த நிலையில் கடைசி பட்ஜெட்டும் தாக்கலாகிவிட்ட சூழ்நிலையில் எதுவுமே இல்லை, எந்த ஒரு அறிகுறியும் இல்லை என்ற சூழ்நிலையில வேறு வழியின்றி சமூக நல இயக்கத்தை நாங்கள் இன்று முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது தவிர 7வது ஊதிய குழுவில் எங்களுக்கு பாகுபாடு காட்டப்பட்டது. அனைவருக்கும் பொருத்தப்பட்ட 2.57 காரணி எங்களுக்கு மட்டும் நிராகரிக்கப்பட்டது. இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் ஜே பட்டு தேவானந்த் அவர்கள் அந்த 2.57 காரணியை சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர்களுக்கும் பொருத்தி ஊதியத்தை திருத்தி 1/10/2017 முதல் உள்ள பணப்பலன்கள் அனைத்தும் வழங்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியுள்ளார். அந்த தீர்ப்பில இந்த பகுதிக்கு 2.57 நிராகரிக்கப்பட்டது, பாகுபாடானது, அநீதியானது, பகுத்தறிவுக்கு ஒவ்வாதது, இந்திய அரசமைப்பு சட்ட விதி 14, 16 மீறியது என்று தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். இதை தவிர இந்த அரசு புரிந்து கொள்வதற்கு வேற எந்த வியாக்கியானமும் தேவையில்லை என்று நினைக்கின்றேன். சமூக நீதி அரசு, விடியல் அரசு, திராவிடர் மாடல் அரசு என்பதன் பொருள் எங்களுக்கு முறையான ஓய்வூதியம் 6750 தேர்தல் வாக்குறுதிப்படி அவர்கள் வழங்க வேண்டும், அல்லது நீதியரசர் பட்டு ஆனந்த் அவர்களது தீர்ப்பை அமல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டு இந்த முற்றுகை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த முற்றுகை போராட்டத்திலே தமிழகம் முழுவதிலும் இருந்து 3000 பேர் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சிலர் ஆங்காங்கே தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளார்கள் காவல்துறை நண்பர்களால். இந்த அரசை மீண்டும் கேட்டுக்கொள்வது, மீண்டும் இந்த அரசுக்கு நாங்கள் வாக்களிக்க விரும்புகின்றோம். நாங்கள் வாக்களிக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஏற்கனவே கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். இல்லை என்றால் இந்த முற்றுகை போராட்டத்தோடு எங்களது போராட்டம் முற்று பெறாது, தொடரும், பன்மடங்கு பலம் கொண்ட போராட்டமாக மாறும். அதை இந்த அரசு எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். இதை சவாலாக சொல்ல விரும்பவில்லை. பணிவோடு மீண்டும் விடியல் அரசு மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களை இந்த சங்கத்தின் சார்பிலே கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் தந்த வாக்குறுதி, அமைச்சர் தந்த வாக்குறுதியும் நிறைவேறவில்லை, நிதியமைச்சர் தந்த வாக்குறுதியும் நிறைவேறவில்லை. நீங்கள் சொன்னால்தான் நிறைவேறும் என்று இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் தயவு செய்து நீங்கள் தலையிடுங்கள். கொரோனா நிதி நாங்கள் 11 லட்சம் கொடுக்கும் போது உங்கள் முகத்தை பார்க்கலாம் என்று இந்த சங்கத்தின் சார்பிலே ஆசைப்பட்டோம். அந்த வாய்ப்பு நிராகரிக்கப்பட்டது. பரவாயில்லை, எங்கள் அமைச்சர் மூலம் கொடுத்து அனுப்பினோம். உங்கள் நெருக்கடியை, நிதி நெருக்கடியை நாங்கள் பகிர்ந்து கொண்டோம், பெருமை கொள்கின்றோம். அதை நாங்கள் இங்கே அதை எடுத்து சொல்லி நாங்கள் உங்களை இது பண்ண விரும்பல. நீங்கள் தந்த வாக்குறுதி, மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் ஈமச்சடங்கு நிதி 25,000, மருத்துவ காப்பீடு நானே தருகிறேன், ஓய்வூதியம் உயர்வு அகவிலைப்படி மாண்புமிகு முதலமைச்சரிடம் எடுத்து சென்று நிறைவேற்றி தருகிறேன் என்று சொன்னார்கள். நிதியமைச்சரை சந்தித்த போது உங்கள் துறை அமைச்சர் பரிந்துரைக்கக்கூடிய எந்த கோரிக்கையும் நான் நிறைவேற்றுகிறேன் என்று சொன்னார். ஈமச்சடங்கு நிதியை, மருத்துவ காப்பீடு இன்றைக்கு நிதித்துறையால் முடக்கப்பட்டுள்ளது. அதனால வேற ஒண்ணும் இல்லை. இந்த முற்றுகை போராட்டம் இந்த வயதான காலத்துல நாங்க நடத்த வேண்டிய தேவையில்லை, அவசியம் இல்லை. 80 நாளைக்கு முன்னாடியே செயற்குழு கூடி முடிவை எடுத்து அரசுக்கு, அமைச்சருக்கு, அதிகாரிகள் அனைவருக்கும் கொடுத்து விட்டோம். நேற்று வரை எங்களை அழைத்து கூட பேசவில்லை. இது மனிதாபிமானமாக தெரியவில்லை. இது மனித பண்பை வெளிப்படுத்துவதாக இந்த அரசின் அணுகுமுறை இருப்பதாக நாங்கள் கருதவில்லை. இது நல்லதில்லை. உங்களுக்கு நாங்கள் உங்களுக்காக வாக்களித்தோம். எங்களுடைய வாக்கை பெற்ற நீங்கள் வாக்குறுதி மீறுவது தமிழ் மரபுக்கு உகந்தது அல்ல என்பதை மட்டும் நான் சொல்லி விடைபெறுகின்றேன். பொதுச் செயலாளர், சத்துணவு அங்கன்வாடி ஓய்வூதியர் சங்கம், மாயமலை.